நம்ம ரேஞ்சுக்கு ஒருத்தனை அடிக்கணுமான்னு பார்த்தேன், பரவாயில்ல பத்து நிக்குது அப்படிங்கிற மாதிரி ஓப்பனிங் சீன்லாம் வேற லெவல்னா அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட் என்னால கொடுக்க முடியுமான்னு நினைச்சேன், ஒரு வழியா கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட்டை கொடுத்துட்டாரு நம்ம தளபதி விஜய் அவர்கள். மதுரையில வந்து பிரஸ் மீட் வந்து கொடுத்துட்டாரு. வேற லெவல்ல மக்கள் பிரச்சனை எல்லாம் பேசிடுவாரு அப்படின்னு சொல்லி உள்ள போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா, என்னடா இது பிரஸ் மீட் ஒரு நிமிஷம் தான் இருக்கு, அதுவும் ஒரு நிமிஷத்துல வந்து கொடைக்கானலுக்கு நான் போறேன், யாரும் என்னை பின்தொடர்ந்து வராதீங்க, நான் கொடைக்கானலுக்கு போறேன், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்றாரு. இது என்னடா பிரஸ் மீட்டுன்னா, அந்த நிருபர்கள் கேள்வி கேட்பாங்க, இந்த மாதிரி நாட்டுல இந்த மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, மத்திய அரசுனால பிரச்சனை, மாநில அரசுனால பிரச்சனை அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வச்சு கேள்வி கேட்பாங்க. இவர் அப்படியே லெஃப்ட் ரைட் பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தோட உள்ள போய் பார்த்தா, இந்த வடிவேல் எடுத்து இப்படி காட்டுவார்ல, ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த பிரஸ் மீட்ல ஒண்ணுமே இல்லை. அந்த பிரஸ் மீட்ல வந்து அவர் கொடுத்திருக்காரு, அதை எடுத்து வீடியோவா போட்டிருக்காங்க. கீழே போய் பார்த்தா இப்படி ஒரு நாகரிகமான தலைவர், அடரா என்ன ஒரு பிரஸ் மீட், தலைவர் பின்னி பெடல் எடுத்துட்டாரு. டேய் இது பேர் பிரஸ் மீட் இல்லடா, நான் கொடைக்கானலுக்கு போறேன், நீங்க உங்க வீட்டுக்கு போங்க, தகவல் கொடுத்துட்டு போயிருக்காரா. அவர் பிரஸ் மீட் அட்டன் பண்ணிட்டு போல, தகவல் கொடுத்துட்டு போயிருக்காரு. சரி என்னடா மனுஷன் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாளா வந்து பிரஸ் மீட்டே கொடுக்கலையே, கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு, மாநாடுலாம் போட்டாச்சு, அஹ் அதுக்கப்புறம் பொதுக்குழுவெல்லாம் கூட்டியாச்சு, பூத் கமிட்டி மெம்பர்கள்லாம் வந்து கூட்டம் போட்டாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு, ஒரு விஷயம் மட்டும் பண்ணவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். என்னன்னா பிரஸ் மீட் வந்து கொடுக்கறது, அதுக்கு வந்து பயப்படுறாரு, பிரஸ்ஸை பாக்குறதுக்கு வந்து விஜய் பயப்படுறாரு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் விமர்சனம், பயங்கரமான விமர்சனம், அண்ணாவை வச்சு செய் செய் செய்ன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னடா இந்த மாதிரி வந்து பிரஸ் மீட் புதுசா கொடுக்கறதுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு காமெடி, வடிவேல் காமெடியை ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன். அதாவது வடிவேல் வந்து நடந்து போயிட்டு இருப்பாப்புல, கூட ஒருத்தர் ஒருத்தர் வந்து வந்து கூட ஒருத்தன் வந்துகிட்டு இருப்பான். ஒருத்தன் வந்து டீ கடையில உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருப்பான். இப்படி பேப்பர் படிச்சுட்டு இருப்பான், ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருப்பான். வடிவேல் கூட வர்றவன் வடிவேல்கிட்ட சொல்லுவான், அண்ணே என்னண்ணே உங்க முன்னாடி ஒருத்தன் வந்து வெள்ளையும் சொல்லையுமா உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கான், எனக்கு ஒரு மாதிரி குத்துதுண்ணே, எனக்கு ஒரு மாதிரி குடையுதுண்ணே, என்னடா பண்ணணுங்கிற நீ அப்படின்னு சொல்லி வடிவேல் கேட்பாப்புல. அதுக்கு வந்து அவன் சொல்லுவான் கூட இருக்கிறவன், நீங்க அவனுக்கு சரிக்கு சமமா உட்காரணும்னே, உட்காந்து பேப்பரை படிக்கணும்னே அப்படிமா. சரி ரைட்ரா உக்காந்துருவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு எவ்வளவு வேலை இருக்கு, முதல்ல வடிவேலு வேணான்னு தான் சொல்லுவாரு, நமக்கு எவ்வளவு வேலை இருக்கு, இதெல்லாம் நமக்கு தேவையாடா, அஹ் நம்ம போய் பொழப்ப பாப்போம்டா வாடா அப்படிம்பாரு. அதெல்லாம் முடியாது, நீ வந்து அவனுக்கு சரிக்கு சமமா நீ உட்காந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலை வந்து உட்கார வச்சிருவான். அவன் உட்காந்துருவாரு. உட்காந்து அவன் பேப்பர் படிப்பான், உடனே இவன் பேப்பர் எடுத்து கொடுப்பான், வடிவேலு வந்து பேப்பர் படிப்பாரு. அஹ் எங்க அண்ணனுக்கு படிக்க தெரியாதா, பாடுறா எங்க அண்ணன் படிப்பாருன்னு பேப்பர்லாம் படிப்பான். ஆஹ் டேய் ஒரு டீ போடு, உடனே வடிவேல் கூட இருக்கவன் ஏய் ஒரு ஹார்லிக்ஸ் போடு அப்படி, அக்கக்கா ஆடா வேற மாதிரா அப்படிங்கிற மாதிரி வேற லெவல்ல போய்க்கிருக்கு அந்த சீனு.
ஒரு கட்டத்துல என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவன் வந்து சாயிர சேர்ல உட்கார்ந்திருப்பான். அப்படி கையை வச்சுட்டு அப்படி பண்ணுவான். வடிவேல் வந்து ஒரு ஸ்டூல்ல தான் உட்கார்ந்திருப்பாப்புல. அப்படி பண்ணுவாரு, பின்னாடி கீழே விழுந்துருவாரு சாக்கடைக்குள்ள. அட பாவி, கௌரவம் கௌரவம் அப்படின்னு சொல்லி என் கௌரவத்தையே நாரடிச்சிட்டியடா அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை நான் ஏன் சொன்னேன் இந்த காமெடியை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அந்த கையை இப்படி பண்ணவர் இருக்கார்ல, அவர் தான் அஜித். ஏன்னா நேத்து தான் அவர் பிரஸ் மீட் கொடுத்தாரு. அதை பார்த்து பிரஸ் மீட் கொடுக்க வர்றேன், அஜித் கொடுத்துட்டாரா நம்ம கொடுத்தாகணுமே அப்படின்னு சொல்லி கொடுக்க வந்தவர் தான் விஜய். அதுதான் வடிவேலு. அப்படி சாய போய் சாக்கடையில விழுந்து அசிங்கப்பட்டது. அந்த வந்து பண்ண சொன்னது இந்த மாதிரி வந்து ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு உட்காந்துருக்கான், அவனுக்கு சரிக்கு சமமா நீங்க உட்காருங்கண்ணே அப்படின்னு தூண்டி விட்டது வேற யாரும் கிடையாது, விஜய் கூடவே இருக்கக்கூடிய நம்மளுடைய புஸ்ஸி ஆனந்த். அப்படி இல்லாட்டி அந்த ஆதவ் அர்ஜுனாவா இருக்கும். ஆதவ் அர்ஜுனா தலைவரே, என்ன தலைவரே, அஜித் வந்து இந்தியா டுடேக்கு பேட்டி கொடுக்குறாரு, அப்புறம் வந்து போய் பத்மபூஷன் அவார்ட்லாம் வாங்கிட்டு வராரு, பிரஸ் எல்லாம் வந்து சந்திச்சு நேர்ல சந்திப்போம், சீக்கிரமா சந்திப்போம் அப்படின்லாம் சொல்றாரு. நீங்க என்ன தலைவரே எதுவுமே பண்ணாம இருக்கீங்க, நீங்களும் அப்படியே ஒரு பிரஸ் கிஸ் அப்படியே மீட் பண்ணீங்கன்னா தானே நல்லா இருக்கும், ஆஹ் உங்களை பத்தியும் பெருமையா பேசுவாங்க அப்படின்னு சொல்லி கூட இருக்க ஐடியா கொடுத்தாங்களான்னு தெரியல. கடைசியில அண்ணாவை வந்து சாக்கடையில உழ வச்சாதான் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி கொடைக்கானலுக்கு போக போறேன்னு சொல்லி தகவல் கொடுத்துட்டு போறாரு. பைஸ் பைக்ல இந்த மாதிரி குரலை வித்தெல்லாம் பண்ணாதீங்கடா அப்படின்னு சொல்லி வந்து அட்வைஸ் சொல்றாரு. ஏன்னா அவங்க பாட்டுக்கு வந்து மரத்துல இருந்து தவிக்கிட்டு இருக்காங்க. இந்த அணிலுன்னு சொல்லி பேர் வச்சதுதான் வச்சா இவங்க பாட்டுக்கு மரத்துல இருந்து குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தன் எல்லாம் குதிச்சுட்டான் மரத்துல இருந்து, எந்த நேரத்துல எவன் குதிப்பான் அப்படின்றது தெரியல. எனக்கு இப்பதான் புரியுது எதுக்கு வந்து ஒய் செக்யூரிட்டி பாதுகாப்பெல்லாம் அண்ணன் கேட்டு வாங்கினாருன்னு. வேற யாருக்கோ பயந்துட்டுலாம் இல்ல, அவரோட ரசிகர்கள் ஏழை பார்த்தா எனக்கே பயம் அப்படின்னு சொல்லி ஒரு படத்துல சிவா சொல்லுவாப்ல, தமிழ் படம்னு நினைக்கிறேன். அது வந்து உனக்கு வந்து உன் ஆளை பார்த்து பயம், எனக்கு வந்து என் ஆளை பார்த்தா எனக்கே பயம், ஏன்னா அப்படிப்பட்ட கொடூரமான ஆட்கள்ரா என்னோட ஆட்கள் அப்படிங்கிற மாதிரி இவங்களை பார்த்து இவர் தான் பயப்படுறாரு போல இருக்கு. அதனாலதான் ஒய் செக்யூரிட்டி எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாப்புல. போற போக்குல எங்க கொண்டு போய் விட போறாங்கன்னு தெரியல. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வர்றப்ப நிறைய காமெடிஸ், நிறைய கூத்து கும்மாளம்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் ஜாலியா நம்ம சேனல் மூலமா நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. So keep liking, keep subscribing and இணைந்திருங்கள். இது மாதிரியான நிறைய காமெடியான நிறைய இனோவேட்டிவான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இணைந்திருங்கள் உங்கள் Seyon சென்ஸ் சேனலோடு. நாளை மீண்டும் ஒரு முக்கியமான வீடியோ தொகுப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Seyon. Love you all. Take care. Bye bye. Yes, good night.